அனைவருக்கும் வணக்கம். நான் என்ஆர் கோவிந்தராஜன், எக்ஸ் எம்பி. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு சிலர் வேண்டுமென்றே என்னை களங்கப்படுத்தும் நோக்கத்தோடு, அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு, ஒரு சிலரால் அரசியல் எதிரிகளால் தூண்டப்பட்டு ஈரோடு மாவட்ட காவல்துறையிடம் ஒரு புகார் விண்ணப்பம் கொடுத்துள்ளார்கள். அது வேண்டுமென்றே பொய் என தெரிந்தும் பொய்யான தகவல்களை அடிப்படையாக கொண்டு அந்த புகாரை கொடுத்துள்ளார்கள். நான் அது ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொண்டேன். அது அந்த புகாரில் குறிப்பிட்டது அத்தனையும் உண்மை அல்ல, அத்தனையும் பொய். அது சம்பந்தமாக நான் காவல்துறையுடைய எஸ்பி அவரிடம் அது சம்பந்தமான தகுந்த ஆதாரங்களை கொடுத்து அத்தனையும் பொய் என்பதை நான் நிரூபித்துள்ளேன். வேண்டுமென்றே என் மீது கொடுக்கப்பட்ட புகார் உண்மையில் என்ன, உண்மை என்னவென்று சொன்னால், என்னிடத்திலே 1 கோடி ரூபாய் 84,62,100 ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு ஒரு பூமிக்கு அக்ரிமெண்ட் போட்டுவிட்டு அதற்கு கால நீட்டிப்பும் கொடுத்துவிட்டு அதை ஏமாற்றி வேறொருக்கு விற்று விட்டார் என்பதுதான் உண்மை. அதை யாருக்கு விட்டு விட்டார் என்று சொன்னால், செங்கோட்டையனுடன் இருக்கின்ற அவருடைய ஆதரவாளர்கள் தான் அந்த பூமியை விட்டுள்ளார்கள். நான் பணம் கொடுப்பது ஒன்று தெரிந்திருந்தும் அவர்கள் பணம் கொடுத்து அதை அக்ரிமெண்ட் போட்டுள்ளார்கள். அதைத்தான் நான் காவல்துறை நண்பரிடம் காவல்துறை அதிகாரம் கொடுத்துள்ளேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைத்து கொண்ட இந்த 4 ஆண்டுகளில் கழகத்தின் வளர்ச்சிக்காக கழகப்பணியில் முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தல், கிழக்கு தொகுதி சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாம் கடுமையாக உழைத்துள்ளேன். மேலும் நடந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நான் கடுமையாக உழைத்துள்ளேன். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஜூன் 12ஆம் தேதி தமிழகத்தின் முதல்வர் மாண்பு கழகத்தின் தளபதி அவர்கள் மேட்டூர் வருகின்ற போது, நெருஞ்சிப்பேட்டைக்கு வருகின்ற போது, நான் நெருஞ்சிப்பேட்டையிலே 2000க்கும் மேற்பட்ட கழக உடன்பிறப்பை திரட்டி மிகப்பெரிய வரலாறு காணாத வரவேற்பை கொடுத்து மக்கள் மத்தியில் நன்மதிப்பு பெற்றுள்ளேன். கழகத்தில் என்னுடைய பங்களிப்பு, என்னுடைய உழைப்பு அனைத்தும் கழகத்தினுடைய தலைமைக்கு தெரியும். தமிழகத்தினுடைய தானை தளபதி, கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக தோளோடு தோள் நின்று கழகத்தை வலிவோடும் பொலிவோடு நடத்தி வருகின்ற மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் சின்னவர் அவர்களுக்கும் என்னுடைய பணி, என்னுடைய உழைப்பு தெரியும். ஆக இவ்வாறு இருக்க, உண்மை இவ்வாறு இருக்க, என் அரசியலை காழ்ப்புணர்ச்சி கொண்ட எதிரிகள் என் மீது களங்கம் விளைவிக்கும் நோக்கத்தோடு இப்படி பொய் செய்தியை என் மீது அவதூறு செய்கின்ற வகையில் வெளியிட்டு வருகிறார்கள். வேண்டுமென்றே எனது அரசியல் வளர்ச்சியை பிடிக்காமல் என் மீது களங்கம் விளைவிக்கும் நோக்கத்தோடு செயல்படுகின்றவர்கள் அவர்கள் மீதும், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் மீதும், அவரை தூண்டிவிடுபவர்கள் மீதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் ஒரு தனிநபருக்கு உள்ள சட்டப்பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது நான் தகுந்த நடவடிக்கை எடுப்பேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினரான என்ஆர் கோவிந்தராஜா நான் MA LLB DLitt வரை படித்துள்ளேன். மாநில மத்திய அரசில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளேன் என்பதை மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.